வந்தவாசி மின்கோட்டத்தில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மின் நிறுத்தம். மின்வாரிய செயற்பொறியாளர் சரவணத்தங்கம் தகவல். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மின்கோட்ட பகுதியில் பராமரிப்பு பணி காரணமாக நாளை சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை வந்தவாசி டவுன், சென்னாவரம், பிருதூர், மும்மணி, அம்மையப்பட்டு, வெண்குன்றம், செம்பூர், அத்திப்பாக்கம், நாவல்பாக்கம், தெய்யார், ராமசமுத்திரம், மருதாடு, கீழ்கொடுங்காலூர், தெள்ளார், புரிசை, மாம்பட்டு, நல்லூர், சத்தியவாடி மற்றும் மேல்மா துணை மின் நிலையங்களைச் சேர்ந்த மேல்மா, ஆலத்தூர், நர்மாபள்ளம், தேத்துறை, அத்தி, தென்னிலப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காதென மின்வாரிய செயற்பொறியாளர் சரவணத்தங்கம் தெரிவித்துள்ளார்.